ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் தேய்பிறை சஷ்டி முருகர் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் அவ்வப்போது வந்து சிக்கல் வந்து போகலாம், தவறு கிடையாது. ஆனால் சில பேருடைய வாழ்க்கையில் சிக்கலில் வந்து சிக்கி இருக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியையும் வந்து மேற்கொண்டாலும் அதில் வந்து சிக்கல் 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 சிக்கலை வந்து அவிழ்ப்பதற்கு உள்ளே வந்து நமக்கான நேரமும் வந்து முடிந்துவிடும். யாராவது ஒருவர் வந்து சிக்கலை முடிந்து விடுவதற்காகவே வந்து வருவார்கள். பிறகு வாழ்க்கையில் வந்து எந்த விஷயத்திலும் வந்து சாதிக்க முடியாத சூழ்நிலை வந்து உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் வந்து சிக்கல்கள் எல்லாம் வந்து அவிழ வேண்டுமா? வாழ்க்கையில் வந்து நிம்மதி பிறக்க வேண்டுமா? கஷ்டங்கள் எல்லாம் வந்து தேய்பிறை நிலவு போல வந்து தேய்ந்து போக வேண்டுமா? நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த சஷ்டி தேதியில் வந்து நீங்கள் முருகன் கோவிலில் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், போதும். சிக்கல் எல்லாம் வந்து நீங்கள் சீக்கிரம் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறி விடுவீர்கள். சில பேருக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில் வந்து சிக்கல் இருக்கும், திருமணம் நடக்காமல் இருக்கும், திருமணமாகி குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் இருக்கும். சில பேருக்கு வந்து வியாபாரத்தில் சிக்கல், கடனை வாங்கிட்டு திருப்பி வந்து அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். தினமும் வந்து போய் வியாபாரத்தை வந்து கவனிக்க முடியாத சூழ்நிலை கூட சில பேருக்கு வந்து இருக்கிறது. தினமும் வந்து சில பேரால் வந்து வேலைக்கு கூட செல்ல முடியாது. அவர்களும் வந்து இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். வேலையில் வந்து சிக்கல், பக்கத்து வீட்டில் வந்து அதாவது பக்கத்து சீட்டில் வந்து அமைந்து வேலை செய்பவனால் வந்து சிக்கல், மனைவியால் வந்து சிக்கல், கணவனால் சிக்கல், பிள்ளைகளால் வந்து சிக்கல், எந்த சிக்கல் வந்து சரியாகணும்னு சொல்லி நீங்கள் நினைச்சாலும் வந்து இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளுங்கள். பொதுவாகவே வந்து வளர்ப்புறை வழிபாட்டை வந்து வீட்டில் செய்வது வந்து சிறப்பு என்று தான் சொல்கிறார்கள். தேய்பிறை வழிபாடு என்றால் வந்து கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்வது வந்து சிறப்பு என்று சொல்வார்கள். இது வந்து தேய்பிறை சஷ்டி என்பதால் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு வந்து செல்லுங்கள். நாளைக்கு வந்து காலை 6 மணிக்கு முன்பு வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். முடியாதவர்கள் நாளை வந்து மாலை 6 மணிக்கு பிறகு வந்து இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். முருகனுக்கு வந்து 6 விளக்கு ஏற்றி வைக்கணும். நெய் விளக்கு அல்லது வந்து நல்லெண்ணெய் விளக்கு உங்கள் சௌகரியம் போல வந்து நீங்கள் ஏற்றி வைத்து முருகனுக்கு வந்து செவ்வரளி பூக்களை வாங்கி கொடுத்து விட்டால் முருகன் கோவிலில் வந்து நீங்கள் 6 முறை வந்து வலம் வரணும். இப்படி வந்து முருகனை வலம் வரும்போது ஓம் சிக்கல் மேவியே சிங்கார வேலவா போற்றி போற்றி இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். அதாவது ஓம் சிக்கல் மேவியே சிங்கார வேலவா போற்றி போற்றி இந்த மந்திரத்தை வந்து முருகனை வலம் வரும்போது வந்து இந்த மந்திரத்தை சொல்வதில் வந்து எண்ணிக்கையின் மீது வந்து கவனம் செலுத்த முடியாது இல்லையா? ஆகவே வந்து உங்களுடைய மனதில் வந்து நீங்கள் முருகன் மீது வைத்து விட்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் கணக்கில்லாமல் சொல்லுங்கள், பிரச்சனையே கிடையாது.
6 சுற்றம் மட்டும் வந்து கணக்கு வைத்து கொள்ளுங்கள். அதுவும் வந்து உங்களுக்கு வழிபாட்டில் வந்து தடையாக இருக்கிறதுன்னு சொன்னால் கையில் 6 புஷ்பங்களை வைத்து கொள்ளுங்கள். ஒரு முறை வந்து முருகனை வலம் வந்தவுடன் அந்த முருகனுக்கு முன்பு வந்து இருக்கக்கூடிய வேலில் வந்து ஒரு பூவை வந்து போட்டு விடுங்கள். 6 முறை சுற்றி வரும்போது 6 பூக்களை வந்து போட்டு விட்டாலே கணக்கு தெரிந்துவிடும் இல்லையா? அதாவது மனது முழுக்க உங்களுக்கு முருகன் இருக்க வேண்டும், முருகனது மந்திரமும் இருக்க வேண்டும். வாழ்க்கையில வந்து இருக்கும் ஏதோ ஒரு சிக்கலை வந்து மனதில் வைத்து அந்த சிக்கல் வந்து சரியாக இந்த வழிபாட்டை வந்து நாளைய தினம் வந்து மேற்கொள்ளுங்கள். நிச்சயம் வந்து முருகப்பெருமான் உங்களுக்கு நல்லதொரு வழியை காண்பித்து கொடுப்பார் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமையும். நாளைய தினம் சஷ்டி விரதத்தை வந்து இந்த வாரம் நீங்களும் வந்து மேற்கொள்வீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.